இந்த கொடூரமான ஒரு ஆசாமியோட எனக்கு தொடர்பு இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உண்மையில் எனக்கு அவனுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. இதை நிரூபிக்கிறதுக்காகவாவது இது மொத்தத்தையும் வெளியில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேரளா ஃபைல்ஸ், காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்லாம் ஓடிடியில் படம் வரதை நம்ம பார்த்துருப்போம். கான்ட்ரவர்சியலான சில சம்பவங்கள் நடக்கும்போது அதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்க, என்னவெல்லாம் நடந்தது அப்படின்றத இன்வெஸ்டிகேட் பண்ணி அது தொடர்பான உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஸ்டைல் ஆஃப் படங்களுக்கு தான் இந்த காஷ்மீர் ஃபைல், கேரளா ஃபைல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அமெரிக்காவினுடைய அசிங்கமான ஒரு முகத்தை வெளிப்படுத்தக்கூடிய பயங்கரமான உண்மைகள் அடங்கிய விஷயம்தான் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். பதினாலு வயதுக்கும் குறைவான பெண்களை கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கூட்டிகிட்டு போய் தன்னுடைய ஆசைக்கு இணங்க வச்சு மோசமான தருணங்களை வந்து ஃபோட்டோவாகவும் வீடியோவாகவும் எடுத்து அதை அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய பெண்களுடைய உறவினர்களை கூப்பிட்டு பணத்தால் வந்து அவங்கள வாயடைக்கிறதுக்கு பார்த்து இப்படிலாம் பலவிதமான பயங்கரமான காரியங்களை செஞ்சவர் தான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு குற்றச்சாட்டுகள் பதிவாயிருக்கு. ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பல முறை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிடாவில் இருக்கிற பாம் பீச் அப்படிங்கிற ஏரியாவில் தான் அவர்.